சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பதற்கு ஒரு அழகான கதை உண்டு. அந்த கதையை பற்றி பார்க்கலாம். அன்னையிடம் வேல் வாங்கிய முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக தன் தாயான பார்வதி தேவியிடம், அதாவது வேல்நெடுங்கண்ணி அம்மன் அவர்களிடமிருந்து வெற்றி வேலாயுதத்தை பெற்றார். இந்த தலம் சிக்கல் ஸ்ரீ சிங்காரவேலவர் திருக்கோயில். திருச்செந்தூரில் தாயிடம் பெற்ற அந்த சக்தி வேலை கொண்டு சூரபத்மனை எதிர்த்து போரிட்டு அவனை வதம் செய்து வெற்றி பெற்றார். போர் முடிவடைந்ததும் தேவர்களை காத்து அருள்பாலித்தார். எனவே சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பது ஒரு வழக்கு. வேல் வாங்கும் போது சிங்காரவேலவருக்கு வியர்வை சிந்தும் அதிசயத்தை ஆண்டுதோறும் காணலாம். இந்த அரிய நிகழ்வை இன்று மாலை சிக்கல் ஸ்ரீ சிங்காரவேலவர் திருக்கோயிலில் தரிசனம் செய்யலாம். வாய்ப்பு உள்ளவர்கள் இதனை நேரில் கண்டு தரிசனம் செய்யுங்கள். முருகரின் கோடி புண்ணியம் நமக்கு கிட்டும்.